ஜூஸ்.
பாட்டிலு.
பாட்டில் சொல்லு.
அம்மா மூஞ்சி நாம மூஞ்சி.
என்னது?
பாட்டிலு.
பாட்டில் என்னது?
ஜூஸ்.
யாருக்கு?
உனக்கு.
சொல்லு. ஏன்னா என்ன தெரியல.
ஏ, உடனே கை நீளுது பாரு இதுக்கு. இரு இரு இரு, இப்போ நீ சொல்லு. பாட்டில் என்னதுன்னு கேளு. அடுத்து நீ.
பாட்டில் என்னது? ஜூஸ்.
ஆஹா, என்னதுன்னு கேட்கணும். அவ பாட்டில் சொல்லுவா.
என்னது? பாட்டில். பாட்டில் என்னது? ஜூஸ். ஜூஸ் யாருக்கு? உனக்கு. சொல்லு. தண்ணி என்னது?
இப்போ கேளு. பாட்டில் சொல்லு.
என்னது?
பாட்டிலு.
பாட்டில். பாட்டில் என்னது? தண்ணி.
ஜூஸ்.
ஜூஸ் ஜூஸ் என்னது? பாட்டில். பாட்டில் என்னது? தண்ணி.
தண்ணி யாருக்கு கேளு.
தண்ணி யாருக்கு? உனக்கு. பாட்டில். பாட்டில் என்னது? ஜூஸ். ஜூஸ் யாருக்கு? உனக்கு.
ஸோ கிட்ஸோட விளையாண்டுட்டு இருந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் வந்து அவங்க வந்து ஒரு டயலாக் சொல்லி அந்த டயலாகில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கிட்ஸோட உட்காந்து இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டேங்க. டெய்லி வீடியோ அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எல்லாம் அப்டேட் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு டெய்லி இனிமேல் வந்து வீடியோஸ் ரெகுலராக வரும். இது வந்து கிட்ஸ் வந்து ஸ்கூல்லேருந்து ப்ரைஸஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த கிஃப்ட்ஸ் தான் வந்து இப்போ வந்து எடுத்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீட்டில் வந்து இப்போ ஒட்டன்சத்திரம் வீட்டிலேருந்து உங்களுக்கு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து மாமியார் வீட்டில் எடுத்ததுங்க. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். இது வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக நான் என்னென்ன கிஃப்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்றத காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு பாப்பா வந்து வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்காங்க, ப்ளூ கலர், ஒரு பாப்பா ஆரஞ்சு கலர், அதுக்கப்புறம் பிளேட்ஸு, கிண்ணம், அதுக்கப்புறம் ஷீல்டு, நிறைய கிஃப்ட்ஸ், அதுக்கப்புறம் க்ளே, இந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரன்னிங் ரேஸு, அதுக்கப்புறம் வந்து ஹை ஜம்ப்பு, ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து காம்படிஷன்ஸ் நடத்தி கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளேட்ஸு, அது பவுலு, இவங்க வந்து ப்ளூ கலர் வாங்கியிருக்காங்க, அவங்க க்ரே கலர் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷீல்டு, இந்த மாதிரி நிறையா வாங்கியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே என்கிட்ட வந்து காமிச்சிட்ருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னே அதை சந்தோஷமாக ஓப்பன் பண்ணி, நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிஃப்ட் ரேப்பர் ஓப்பன் பண்ணுறதே ஒரு சந்தோஷம் இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த வாட்டர் பாட்டில், இவங்க ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்களே வந்து அதை எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். ஸோ ஒவ்வொன்றா வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க.
ஸோ நான் குழந்தையா இருக்கும்போது இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் ஓப்பன் பண்ண ரொம்பவே விருப்பப்படுவேன். ஸோ இப்போ அதை நம்ம குழந்தைங்க பண்ணும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குங்க. ஸோ இவங்க ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது நம்ம அம்மா இப்படி நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பாங்களே, நம்ம அப்பா இப்படி பார்த்து நம்மளை சந்தோஷப்பட்டிருப்பாங்களே அப்படின்னு கண்டிப்பாக வந்து ஒரு தாயாக வந்து நம்ம கண்டிப்பாக உணர்வோம். நம்ம வீடை வந்து கண்டிப்பாக உணர்ந்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி தான் நானும் ரொம்ப சந்தோஷமாக வந்து பிள்ளைங்க ஓப்பன் பண்ணுறதை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அடுத்தது வந்து இந்த மாதிரி க்ளே விளையாடுற ஐட்டம்ஸ்லாம் கொடுத்தாங்க. பொதுவாக நான் வந்து க்ளே வந்து விரும்பி வாங்கி கொடுக்க மாட்டேங்க. ஏன்னா வந்து அதை உடனே கலர்ஸை வந்து மிக்ஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அந்த க்ளே வந்து டக்குன்னு கையில் விளாண்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணாமல் எதையாச்சும் சாக்லேட்ஸ் எடுத்து சாப்பிட்ருவாங்க. பொதுவாக வந்து அது கெமிக்கல்ஸ் அப்படின்றனாலே வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்ட்டு நானும் என் ஹஸ்பண்டும் இந்த மாதிரி க்ளேஸ்லாம் வந்து வாங்கி கொடுக்க மாட்டோம். பட் எனக்கு ஸ்கூல்லேருந்து கொடுத்துட்டாங்க அப்படின்றனால அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ அதை எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ கிட்ஸ் வந்து நம்ம என்ன செய்கிறாங்க, நம்ம என்ன வாங்கி கொடுக்குறோம் அப்படின்றதுலையும் நம்ம கண்டிப்பாக ரொம்பவே ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். ஸோ அதெல்லாம் விளாண்டு முடிச்சுட்டு அவங்கள வந்து மேலெலாம் கழுவி விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து குதிச்சு குதிச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. நான் வந்து டேபிள் வந்து செட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது அயன் பண்ணுற டேபிள். பட் நான் படிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த டேபிள் வந்து செட் பண்ணி என்னோடய மெட்டீரியல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம படிக்கிற ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு செட்டை அந்த ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலே அந்த இடத்த பார்த்தோன்னாலே நமக்கு படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் வரும் அப்படின்ற ஒரு சின்ன கான்செப்ட் தாங்க. ஸோ பீயிங் அ ஹோம் மேக்கராக நம்ம இருந்துட்டு கிட்ஸையும் பார்த்துட்டு அவங்களுக்கு சாப்பாடெலாம் செஞ்சு கொடுத்து அவங்களோட ஹோம் ஒர்க்லாம் முடிச்சு அவங்கள வந்து ஓகேன்னு செட் பண்ணி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். ஸோ நம்ம டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான டைமாக நம்ம படிக்கிற டைமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து அந்த ஏரியா அப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன். பிள்ளைங்களை வந்து ரூமில் செட் பண்ணி தூங்க வச்சுட்டு பிள்ளைங்க இப்போ குதிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் டேபிள் எல்லாமே போட்டு நான் வந்து படிக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட் நான் ரெடி பண்ணது என்னமோ எனக்கு படிக்கிறதுக்குங்க. இப்போ அவங்க அதை என்ஜாய் பண்ணி அதில் ஏறி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் நேரம் குதிச்சு விளாடட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி அதுக்கப்புறம் அவங்கள தூங்க போட்டோம் அப்படின்னா நான் நிம்மதியாக உட்காந்து படிக்க ஆரம்பிப்பேன், என் வேலையை பார்ப்பேன். ஸோ நான் என்ன படிக்கிறேன், நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன், ஸோ ஹோம் மேக்கராகவே இருக்க போகிறேனா, இல்லைன்னா அடுத்து வந்து ஜாப் ஏதாச்சும் வந்து சேர போகிறேனா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த vlogsல கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது கிட்ஸ்க்கான டைம். ஸோ கிட்ஸ் கூட நான் வந்து டைம் ஷேர் பண்ண போகிறேன், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ஸோ இன்னொரு vlogல இன்னொரு வீடியோவில் செம்மையாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இனிமேல் ரெகுலராக vlog வரும்னு நம்புகிறேன், கண்டிப்பாக வரும். ஸோ டெய்லி வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா வீடியோஸையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் குட்டீஸ் ஃபுல்லாமே வந்து அவங்கள ரெடி பண்ணிவிட்டு அவங்க வந்து இப்போ எல்லாம் விளாண்டுட்டு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு தான் ட்ரௌசர்லாம் மாற்றி உட்காந்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அவங்கள வந்து சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து படிக்கிற வேலையை நான் பார்க்க போகிறேன். இன்னொரு vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.